ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ நேரத்தை தன் வசப்படுத்துவது. பொதுவாகவே யார் ஒருத்தவங்க நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க எப்போவுமே புலம்ப மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில் எதுவும் குறையே இருக்காது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அந்த வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. அடுத்தவங்க குறை சொல்கிறதெல்லாம் அவங்க பெருசாக பொருட்படுத்தவே மாட்டாங்க. ரொம்ப நீட்னஸாக இருப்பாங்க. அந்த நேரத்தை தன்வசப்படுத்தும் போது அவங்க வாழ்வியல் வளர்ச்சி, வெற்றி இது எல்லாமே நல்ல ஒரு நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நேரத்தை தன்வசப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டதை யோசிக்கக்கூடாது. உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தணும். நீங்கள் செய்கிற வேலையில் கவனமாக இருக்கணும். நீங்கள் எடுக்கின்ற குறிக்கோளை ஜெயிக்கணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப கரெக்டாக இருந்தாலே போதும், நேரம் தன்வசப்படும். ஏன்னா நீங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்த போகிறீங்க. இப்போ 1 மணி நேரம் உங்கள்கிட்ட இருக்குது, 60 நிமிடம். இந்த 60 நிமிடமும் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க. உங்களுக்கு அந்த வேலையில் மட்டும் கவனம் இருக்கும்போது அந்த 1 மணி நேரம் உங்கள் வசப்பட்டது. நீங்கள் செய்யணும்னு நினச்சதை கரெக்டாக செய்வீங்க. ஆனால் அந்த 60 நிமிடம் இருக்குது, ஒரு வேலையும் இருக்குது, உங்களுடைய செயலில் உங்களுக்கு கவனம் கிடையாது. நீங்கள் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, உங்கள் மனசில் வேற ஒரு சிந்தனை போயிட்டுருக்கு. அப்போ அந்த வேலையின் செயல்பாடு தடைப்படும், அந்த வேலை நடக்காது, அந்த வேலை நின்றுடும். அப்படி இல்லைன்னா அந்த வேலையை சரியாக செய்ய மாட்டீங்க, அதில் தவறு நடக்கும். இந்த மாதிரியான இயல்பு அங்கே கண்டிப்பாக இருக்கும். அப்போ நேரத்தை தன்வசப்படுத்தணும்னா நீங்கள் உங்களுடைய செயலில் முழுமையாக கவனம் செலுத்தணும். நீங்கள் எதை செஞ்சாலும் அதை முழுமையாக நம்பி அதில் முழு கவனத்துடன் செயல்படும் போது நேரம் தன்வசப்படும். இது காலப்போக்கில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அப்போ நீங்கள் செய்கிற வேலையில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி நேரத்தை தன்வசப்படுத்தக்கூடியவர்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு போகிறாங்க. அதாவது நீங்கள் ஜாலியாக இருக்க வேணாம்லாம் நான் சொல்ல வரல. ரொம்ப சீரியஸாக எப்போவுமே வேலை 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 நீங்கள் செய்கிற செயல்லே மூஞ்சி விட்டுக்குங்கன்னு சொல்ல வரல. ஜஸ்ட் ஒரு 1 hour நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அதில் முழு ஃபோக்கஸ்டாக இருங்க. இல்லை ஒரு 5 hours உங்களுக்கு ஒரு வேலைப்பா, அந்த 5 மணி நேரம் உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக இருந்துட்டு ஜஸ்ட் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு நீங்கள் அடுத்து 4 மணி நேரம் கூட எடுத்துக்கோங்க, தப்பு இல்லைல்ல. வேலையை முடிச்சுட்டா நீங்கள் ஃப்ரீ ஆகும்போது உங்களுக்கு ஃப்ரீ டைம் தானே. நீங்கள் அப்போ என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம், தப்பு கிடையாது. அப்போ உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு, எக்ஸைட்மெண்ட்டு, உங்களுடைய தேவை, நீங்கள் நினச்ச மாதிரி ஹாப்பியாக இருக்கலாம்ல. அப்போ உங்களுடைய வேலையை முடிக்கணும். ஏன்னா நேரத்தை ஒரு கண்ட்ரோல் பண்ணணும். எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே நேரத்தில் திணிக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ தான் நேரமே அங்கே இருந்தாலும் அந்த வேலையை அங்கே முடிக்க முடியாது. புரியுதுங்களா? 1 மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய ஒரு வேலை நீங்கள் 4 மணி நேரம் பல சிந்தனைகளோடு செஞ்சீங்கன்னா முடிக்க முடியாது.
புரியுதுங்களா? 4 மணி நேரம் கொடுத்தும் கூட அந்த வேலையை முடிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய சிந்தனை வெவ்வேறாக இருக்கும்போது வேலையில் கவனம் இருக்காது. அப்போ அந்த வேலை நேரம் கடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை கட்டுப்படுத்தணும்னு மனதில் நினச்சா செய்கிற செயல் எதுவாயினும் அதில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. நிச்சயம் நேரம் உங்களுக்கு கட்டுப்படும். அதுதான் உண்மையும் கூட. இதை சரியாக பின்பற்றுங்க, நிச்சயமாக மாற்றம் இருக்கும். அப்படி மாற்றம் இருந்தால் இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வச்சுக்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.